மூட்டை பிடிங்க.
ஓ, ஒன்று தாங்க. சின்னதாக தந்தீங்கன்னா ஓகே. இங்கே நிறைய விழுந்தே கிடக்கு. இந்த விழுந்து இப்படி நேராக போனால் ஹாஸ்பிட்டல். நாங்கள் திரும்ப போகிறோம். இந்த மரத்தில் விளாண்டு வாகனம் கொண்டு வேறு பார்க்க பயமாக இருக்கு. பப்பாசி, பப்பாசி மரத்தை பாருங்க. ஹாய், வணக்கம் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், தெல்லிப்பளை போய் நிற்கிறேன். எங்கே போகிறோன்னா, என்னுடைய மனைவி பிறந்த ஊருக்கு போய் நிற்கிறேன். தெல்லிப்பளை அங்கே போய் நிற்கிறேன். பார்த்தா நீங்கள் இந்த வீடியோ பார்க்க போறீங்களே. ரெண்டு அக்காக்கள் நடந்து போய் வந்தாங்க. என்னன்னு சொன்னால், அப்படியே போய் நிற்கிறதா ரோட்டு சனங்கள் வாகனத்தில் போய் நிற்கிறேன். அதான் நீங்கள் வீடியோ பார்க்க போறீங்க. மனைவி ஒரு இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் முதல் ஒரு ரெண்டாயிரம் பார்க்கலாம், பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குற நீங்கள் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காம தட்டி போட்டு வீடியோக்குள் போகலாம். வாங்க, அப்படியே பாருங்க, தொடர்ந்து பார்த்துட்டு இருங்க. பாருங்க, தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல் போகிற ரோட்டு பாருங்க. பப்பாசி, பப்பாசி மரத்தை பாருங்க. இப்படியே போனால் தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல் போகுது. இப்படியே போனால் தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல் போகலாம் இந்த ரோடு. இதில் குப்பிளானுக்கு போகுது என்ன? குப்பிளான் எந்த சைடு? இந்த ரோட்டு வந்து தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல் கிட்ட போயிட்டு போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால், பாருங்க, ரோட்டை பாருங்க, மாமரத்தில் பாருங்க, வீட்டை பாருங்க, என்ன அழகா இருக்கு. இது பள்ளிக்கூடம் வேணும். பேரு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச நாங்கள் போகிறது வந்து வறுத்தலைவிளான். வறுத்தலைவிளானுக்கு தான் போயிருக்கோம். வறுத்தலைவிளானுக்கு தான் போயிருக்கோம். காணிகள் எல்லாம் கூட்டி சனங்கள் தோட்டங்கள் செய்ய உள்ள கனகாலம் இப்போ நிறைய காலம் தானே. வாழை கூட இல்லை. அப்படியே போகுது.
வாகனம் கொண்டு வேற பார்க்க பயமாக கிடக்கு. இந்த ரோடு ஃபுல்லாக பிஸி என்ன? தெல்லிப்பளை போகிற ரோடு பிஸி என்ன? ஆ, இதெல்லாம் வேற இல்லை. மலையாளத்து வீடுகளை பார்த்தீங்கன்னா சில சில இடங்களும் வேற இல்லை. பாருங்க, பாட்டு பாடிக்கணும் ஒரு ஆட்டம். வான் போகுது, வான் வான். சந்தோஷமா இருக்கு இந்த நாடு உண்மையாக ஊர் இந்த ஊர் சூப்பர் ஊர், நல்லா இருக்கு. இங்க வேற பழைய காலத்து வீடுகளை பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து பாருங்க, கட்டுவன் சந்திக்கு வந்துட்டோம். இதுதான் கட்டுவன் சந்தி, பார்த்தீங்களா? கட்டுவன் சந்திக்கு போகிறோம். இது கட்டுவன் சந்தி. இது எந்த ரோடு இப்படி போகுது? என்ன கஷ்டம் இதெல்லாம் போகுது. பாருங்க, இதால அப்படி அச்சுவேலிக்கு போகலாம். தெல்லிப்பளை அச்சுவேலி, இங்கால தெல்லிப்பளை, அங்கால அச்சுவேலி. இது எந்த ரோடு மச்சி? போகும் அப்படி மெயின் ரோடு. நாங்கள் முதல் குறுக்கு குறுக்கு பாதைகளை வந்தால் ஹாஸ்பிட்டல் ஏறினாலும் இப்போ மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். தெல்லிப்பளை மெயின் ரோட்டுக்கு போகிறோம். அங்கால அச்சுவேலி, இங்கால அச்சுவேலி, தெல்லிப்பளை போகுது. இஞ்சால புள்ள சனம் பெரிய இல்லைன்றா வேலி போ. சாப்பிட வந்துட்டு இது தெல்லிப்பளை ரோடு என்ன? இப்படி நேராக போனால் ஹாஸ்பிட்டல். நாங்கள் திரும்ப போகிறோம் இங்கே வரத்தலை விழானுக்கு. என்ன, இதுக்காக போனால் வரத்தலை விழான், நேராக போனால் தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். வரத்தலை விழான் போட்டு இதில் போட்டிருக்கா. என்ன பெரிய போட்டு அடிக்குது. இப்போ வரத்தலை விழானுக்குள் போய் கொண்டிருக்கிறோம். மரங்களை பாருங்க. இந்த ஏரியா பாருங்க, வீடுகளை பாருங்க. இதெல்லாம் காணியெல்லாம் எம்டி காணியெல்லாம் இருக்கு. ஃபுல்லாக எம்டி காணியா. இங்கே உங்களோட காணியெல்லாம் இருந்தால் கடைகள் இது பள்ளிக்கூடம் வந்து இதுவே ஒரு பள்ளிக்கூடம் கிடக்கு. சில இந்த மனைவி படிச்சா தெரியும், கேட்டு பார்ப்போம். பாருங்க, எப்படி சின்ன பிள்ளை கிடக்குது. இந்த வானம் வந்து ரெண்டு வானம் தான். சின்ன பிள்ளைகள் சைக்கிள் போகுது. அதெல்லாம் வீடெல்லாம் இருந்த வீடெல்லாம் உடைஞ்சிருக்கு. உடைச்சு இருக்கு. வீடு இருந்து பாருங்க, உடைச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா வீடு, அந்த பழைய வீடு பாருங்க. ஆக்கள் எல்லாம் நிறைய இல்லையா? கண்ணாடிகள் நீலிகள் எல்லாம் கலட்டி கிடக்கு. என்ன கலரெல்லாம் கழட்டி எடுத்து போடாங்களா என்ன? எல்லாம் கழட்டி எடுத்துருக்கு பாருங்க. எப்படி பாருங்க வானத்தை. இது எந்த இப்போ மனைவி இந்த வீட்டுக்கிட்ட வந்துட்டு இதுல ஒரு கோயில் ஒன்று இருக்கு பாருங்க.
அநியாயம் கோயில்.
இதுல ஒரு கோயில் இருக்கு. என்ன கோயில்னு எனக்கு தெரியல. நான் முதல் வந்தேன் நான் இந்த இடத்துக்கு, ஞாபகம் இல்லை என்ன கோயில். கோயில் பேர் தெரிஞ்சா எனக்கு என்ன பேர் சொல்லி. இந்தியாவில் வந்து பாருங்க, கோயிலை பாருங்க எப்படி இருக்குன்னு. கோயில் இன்னும் திருப்பி வேலையில் நடக்கல. இந்தியாவில் வந்து ஆறு இருக்கு, ஆறு. இந்த கோயில் வந்து இன்னும் திருப்பி வேலை நடக்கல. வேற கோயில எல்லாம் இதில் ஒரு மரம் ஒன்று நிற்குது. அங்கால ஆறு.
வீடு.
இதுலேயும் ஒரு கோயில் ஒன்று இருக்கு. வீடு வீடு போதும் நான் சொல்கிறேன். இதுக்கலாம் இதுக்கலாம் தெரியல. வீடு எதுன்னு தெரியல. ஆட்டோ
இல்ல.
ரைட் ரைட் லெஃப்ட் விடாத பக்கமாடா.
இதோ.
ஆட்டோ போகுது.
பழைய தெரியுமா?
ஓ, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். உங்கள் ஆட்டோ போகுதுன்னு நான் ஆட்டோ போகுதுன்னு நான் கணக்காக வந்தோம். பார்த்தீங்களா, இஞ்சாலையெல்லாம் வெறும் காணி வேறுங்க, வெறும் காணி, பெரிய தோட்டம். இப்படியே இப்படியே வந்து நாங்கள் இதுக்கெல்லாம் இப்போ என் மனைவி வீட்டை போக போகிறோம். பாருங்க இடங்களை பார்த்தீங்களா, சில சில வீடுகளெல்லாம் கட்டி. என்னுடைய மனைவி வீட்டை போகிறேன், வாங்க பார்க்கலாம். உள்ளே கொண்டு காட்டுறேன். அவையெல்லாம் இடம்பெயர்ந்து வந்து விரும்புகிற இருந்தபடி தான் எனக்கு தெரியும், எல்லாரும் தெரிஞ்சிருக்காது. இந்த மோட்டர் சைக்கிளெல்லாம் வந்து நாங்கள் தம்பிൻ്റെ வீடு பாருங்க, நல்ல அழகான வீடு. முன்னுக்கு சாடி வச்சிருக்கு, கமரா பூட்டி இருக்கு.
என்னுடைய மனைவி பிறந்த இடம் இதுதான் பாருங்கோ. பிறந்த மண் இதுதான். இங்கே தான் பிறந்தவா. பிறந்துட்டு பேருந்து இடம் பெயர்ந்தாங்க தெல்லிப்பளையில் வந்து இருந்தவா. அதுக்கப்புறம் எனக்கு தெரியும் அவாவை. இப்போ பாருங்க, பூக்கொண்டுகள் வாழை இலையில நிற்கிது. இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு. அழகான பூக்கொண்டுகள் பாருங்க. இதில் ஒரு பூ நிற்கிது. என்ன பூண்டு பார்ப்போம் வாங்கோ கிட்ட போய். இது வந்து என்ன பூன்னு சொன்னால் கடுதாசி பூ. பார்த்தீங்களா? கடுதாசி பூ. அப்படியே வாங்க மேலே பாருங்க, பாக்கு மரம் எல்லாம் நிற்கிது. இங்கே எல்லாரும் வந்து கூடுதலாக பாக்கு மரங்கள்லாம் வச்சிருக்கேன் பாருங்க. நல்ல வடிவான பூக்கொண்டுகள் எல்லாம் நிற்கிது பார்த்தீங்களா? அப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல வடிவான குரோட்டன்கள் வளவுகளை வந்து நல்லா நீட்டாக தான் வச்சுக்கணும் பார்த்தீங்களா? அப்படியே வாங்குவோம். இதுலேயும் ஒரு பாக்கு மரம் நிற்கிது. அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, பெரிய பெரிய மரம் நிறைய நிறைய பூக்கொண்டெல்லாம் வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா? என்ன சோப்பு மண்ணுன்னு பார்த்தீங்களா? மேலே பாருங்க, செவ்வள நீஞ்சால தென்னை மரம் எல்லாம் நிற்கிது. நிறைய மரங்கள்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடங்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பார்த்தீங்களா மக்களே? மற்ற வந்து இந்த மண்ணில் என்னுடைய மனைவி சின்ன எத்தனை நேரம் சுற்றி சுற்றி ஓடி இருப்பாள், துள்ளி துள்ளி விளையாடிற இடம் பாருங்க இது மக்களே. பிறந்து ஒரு 4-5 வயசுல இந்த இடத்துலலாம் துள்ளி துள்ளி குதிச்சு குதிச்சு ஓடி இருப்பாள். நல்ல குழப்படியாக இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். சின்ன நிலை ஓடி ஓடி திரிஞ்சிருப்பாள். இதுவும் என்னுடைய மனைவியுடைய காணி தான். இதுவும் வந்து பாருங்க பெரிய காணி. இது ஒரு 2 பிறப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தான் வரும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெட்டாக்கண்ட வேலி இந்த சைட் ஃபுல்லாக வேலி அடைச்சிருக்கு அப்படி நீட்டாக. அங்கே வந்து டானா படம் நாங்கள் வந்து தகரம் அடைச்சிருக்கிறோம். என்ன செய்ய போகிறோம்னு அந்த காணிக்குள்ளே நடுவில் ஒரு குழாய்க்கிணறு ஒன்று அடித்து நாங்கள் இதில் தோட்டம் செய்கிற பிளான் இருக்குது. இது தோட்ட காணி தான். ஏதாவது தோட்டம் பாக்கு மரங்கள் ஏதாவது வைப்போம்னா பிளான் பண்ணுறோம். இல்லாட்டி ஏதாவது வாழையல் போடுவோம், இல்லை மரவள்ளி கிழங்கு மரவள்ளி தடி உண்டு உண்டா யோசிக்கிறோம். பார்ப்போம், யோசிச்சு தான் முடிவு எடுக்கணும் என்ன மாதிரின்னு சொல்லி. ஆனால் பெரிய காணி தோட்ட காணியினுடைய நல்ல வடிவாக ஒரு வாட்டி செய்ய கொடுக்க போகிறோம். நல்ல நல்ல காணி தானே, ஏன் சும்மா விடுவான்? ஏதாவது பிரியோசனப்பட்ட முறையாக செய்ய போகிறோம்.
இது வேண்ட ரெண்டாவது அண்ணன் வீடு, இந்த மனைவி பாருங்க எப்படி பார்த்தீங்களா? நல்ல பூக்கள் எல்லாம் வடிவாக இருக்குன்னு, நல்ல சோழியாக இருக்குன்னு. இதில் சாம்பிராணி எல்லாம் கொளுத்தி இருக்கு. துளசி இருக்கு போல. கூடுதலாக எல்லாரும் கூட துளசி இருந்தால் அதில் சாம்பிராணி கொளுத்தி பூ வைக்கணும். பார்த்தீங்களா ரோஸ் எப்படி பூ கொண்ட பார்த்தீங்களா?
வடிவான பூக்கண்டு செவ்வந்தி, குரோட்டன். குரோட்டனை பாருங்க எப்படி இருக்கு. இது என்ன இல்லை, என்ன மரம்? கிளிப்பியோ? இது நல்ல வடிவா இருக்குண்ணே. ம். ஓ, இதில் கேட்போம், கமெண்ட்ஸ் பண்ண சொல்லி. இது என்ன மரம் இருக்கா கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க, எனக்கும் தெரியல. நல்லா இருக்கு. என்னுடைய மனைவி பார்த்து கொண்டு இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க, அவாக்கு தெரியும். இந்த ஊர் தானே. என்ன வடிவா இருக்கு வேறு. இது வந்து அவ தக்காளியான வீடு, சின்ன வீடு பாருங்க, நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த இந்த இது என்ன பூக்கொண்டு நல்லா இருக்கு, என்ன வடிவா இருக்குது. அதை ஆல்ரெடி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா? இஞ்சி மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ தானே இது? நித்தியலியானி, சாரி, நித்தியலியானி. நான் மல்லிகைப்பூன்னு சொல்கிறேன். வாழையை பார்த்தீங்களா? உண்மையிலே எல்லா இஞ்சால எல்லா இடமும் வாழை எல்லாம் கூட என்ன நல்லா இருக்கு. கிட கிட ஆடு ஆடு மே. ரெண்டு ஆடு நிற்கிது, மூன்று ஆடு நிற்கிது. ஐயோ, கத்தாலே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. கொண்டு போக கொண்டு போய் அப்படிங்க தாங்க ஒரு மரம் ஒன்று. இது பெரிய கத்தாலே என்ன கொண்டு போகல, கொண்டு நடலாம்.
மூட்டமா பிடிக்கும்.
ஓ, கொண்டு தாங்க. சின்னதாக தந்தீங்கன்னா ஓகே. அங்கே விலைங்க அந்த கத்தாழை தெரியுமே, அங்கே இருக்கும். அங்கே இருக்குல்ல குமாரி?
இது மருதாணி, இது மருதாணி.
ஆ. இது குமாரி, இந்த கத்தாழை இருக்குல்ல அங்கே? இது இருக்கும், அங்கே இருக்கும். இது இது என்ன என்ன சொன்னீங்களே? இது மருதாணி. இது துளசி. எங்களை விட அங்கே நிற்கிது நம்ம வீட்டுக்கு முன்னாடி. மாங்கண்ட பேரங்க அப்படி. வந்து துளசி வேலையை கொண்டு வரணும். ஓ, அப்ப இந்த துளசி கொஞ்சம் பிடிங்கிதாங்க போய் அதை வச்சுட்டு கொண்டு வாங்க. அது நான் மரம் நட்டாலே வேறும் உங்கள் வடிவம்.
இது இந்த நெட்டு கொண்டு போனாலும் சாரிக்கு
ஆ, இங்கே வரும் மாமரம், வாழை. வாழை இப்ப என்ன அழகாக இருக்குன்னு. இங்கே ஃபுல்லாக என்ன பைத்தங்கொட்டை வச்சுருக்கீங்களா? இங்கே பைத்தங்கொட்டை வச்சு வளர்ந்துட்டு. பைத்த தோட்டம், சின்ன தோட்டம். நல்ல கிழவிகளை பாருங்க, சின்ன சின்ன கிழவிகளை பார்த்தீங்க. இது உங்களோட காணியோ? ஓ, இது நல்லா இருக்கு. வாழையை பாருங்க, வாழையை. தோட்டம் செய்ய போறீங்களே? எல்லாம் வாழையை போட்டு விடுங்க. இஞ்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல வடிவாக இருக்கேன். இஞ்சி பெரிய காணி தான், தோட்டம் செய்ய போயணும். இது அந்த காலில் ஒட்டுது என்ன? ஒட்டுது. ஓ, உங்கள் விளாம்பழம் நிற்குதுங்க. இதில் பாம்பு இருக்கா? என்ன விளாத்தி என்ன விளாம்பழத்தை பார்க்க போகிறீங்களா மக்களே? மெக்கு கொன்றையில் சவுண்டு வருது தெரியுற குழந்தைக்கா எடிட்டிங்லாம் கூட்டணும். பாம்பு இருக்கா? என்ன பயமாக கிட, புத்து வளா கிடக்கு. விளாம்பழம், இந்த விளாம்பழத்தை பாருங்க. ஆமாம், நிறைய விளாம்பழம். என்ன விளாம்பழம் இதில் விழுந்து கிட விளாம்பழம். வாடா அடுத்து. இங்கே நிறைய விழுந்தே கிடக்கு. இந்த விழுந்து புழு பிடிச்சிட்டு ஓட்டி ஓட்டியெல்லாம் கிடக்கு. சாப்பிடல அது. அது வெறும் ஜாயலாம். நான் முந்தி சாப்பிடும்போது தொண்டியெல்லாம் அடைக்கும் என்ன விற்கும் அந்த விளாம்பழம் காய சாப்பிட்டா. இதில் ஓட்டையில ஓட்டையில கிடக்கு. ஓட்டையாக கிடக்கு, புழு போடுது. அது ஒன்று ரெண்டு தான் கிடக்கு. சாப்பிட ஆசையாக தான் கிடப்பா. ஆ, என்ன ஜெகன் பத்தி இருக்க தவண்டு யோசிக்கிறீங்களா? தெல்லிப்பளைக்குள் நிற்கின்றேன் வறுத்தலைவிளான்ல. பார்த்தீங்களா? பார்க்கும்போது இன்னும் லைனாக நிற்குவேன். ஃபுல்லாக லைனாக நிற்குது என்ன? கிழமையில் ஒருக்கா அரைக்கிறது. ஆ, பெரிய பாக்கு மரம் வேறு. இதில் முதல் தோட்டம் செய்ய நீங்களே. ஆ ஆ, பீட்ரூட் வைங்க, நல்லா இருக்கும். இது வெத்தலை என்ன? வெத்திலை கொடிய போகிறீங்க எல்லாம் வாடி போச்சுங்க. இங்கே வெத்திலை பாருங்க. லண்டனில் சரியான விலை வெத்திலை. வெளிநாட்டில் வெத்திலை கொடி, பெரிய வெத்திலை கொடி பாருங்க. பெரிய வெத்திலை கொடி.
இது வந்து என்னுடைய மனைவியின் அப்பான்ற காணி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, இது ஃபுல்லாக அவற்ற காணி தான். அவர் வந்து என்ன செய்திருக்கிறாண்டா, அங்கால ரெண்டு பிள்ளைகளுக்கும் பொம்பளை பிள்ளைகளுக்கு பிரித்து கொடுத்துட்டு, ரெண்டு பிள்ளைகளுக்கும் அந்த காணியை பிரித்து கொடுத்துட்டு, இஞ்சால வந்து என்னுடைய மனைவிக்கும் இன்னும் ரெண்டு பிள்ளைகளுக்கு பிரித்து கொடுத்துருக்கிறார். எப்படி பாருங்க, மூன்று பேர்ட்ட காணி சேர்ந்துருக்குது. இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, நாங்கள் இனி எல்லையை அளந்து நாங்கள் மூண்டாக பிரிச்சுட்டு நாங்கள் இனி இதுக்குள்ளே ஏதாவது தோட்டங்கள் செய்கிற பிளான்லாம் நிற்கிறோம். இனி குழாய் கிணறு அடித்து போட்டு அப்படி பெருசாக, பெரிய காணி தானே, சில வேளை அப்படியே தோட்டங்கள் செய்கிற பிளான் இருக்குது. இல்லாட்டி ஒரு வீடு ஒன்று கட்டுவோம்னு பிளான் பண்ணுறோம். ஏதாவது ஒன்று யோசிச்சு செய்வோம்னு யோசிக்கிறேன். பாருங்கள், பெரிய காணி பிள்ளைகளுக்கு அவர் பிரித்து கொடுத்துருக்கிறார். அவர் அவன் அப்பா வந்து எல்லாருக்கும் சமனாக பிரித்து கொடுத்துருக்கிறார். பார்த்தீங்களா, பிரித்து கொடுத்துருக்கிறார். ஏன்னு சொன்னால் தான் வாங்கின காணியை தன்னை பிள்ளைகள் பெருசாக கொண்டு கொடுத்துருக்கிறார். இது வந்து அவருடைய அண்ணன் வந்து வாங்கியிருக்கிறார். நாலு பரப்பு காணி. இது நல்ல பெரிய காணி பாருங்க எப்படி இருக்குன்னு. இதில் ஒரு பெரிய பாம்பு புத்து இருக்கு, பார்க்க பயமாக கிடக்கு பார்த்தீங்களா. பெரிய பாம்பு, இதுக்குள்ள பாம்பு இருக்கோ தெரியல. பாருங்க, இதெல்லாம் எங்களோட சைட் வேலி, வேலியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
அப்படி அடைச்சிருக்கு நீட்டாக பார்த்தீங்களா? அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால சைட்லேயும் அடைச்சிருக்கணும். ஆனால் ஒரு சைடில் இடைவெளி விட்டு அடைச்சிருக்கணும் பாருங்க. அது இன்னும் கீழே ஒரு தட்டு அடித்தா ஓகே, தட்டு அடித்தா அடை விட்டுடும். ஃபுல்லாக வந்து பாருங்க இடைவெளி இருக்குது. அதுக்குள்ளே நாயல் வரக்கூடிய சான்ஸ் இருக்குது. பூனையெல்லாம் வெளியில் உள்ளுக்கு வரும். பெரிய காணி, 4 பிறப்பு காணி. இது அவை அண்ணன் வாங்கினவர். இது முறை மலிவாக வித்தரத்தில் வாங்கினது. இந்த தெல்லிப்பழையில் வந்து காணிகள் நிறைய வந்து இப்போவும் மலிவாக இருக்குது. வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்களேன். வாங்கலாம். இங்கே நிறைய காணிகள் வாங்கி விட்டிங்கன்னா பிற்காலத்துக்கு உங்களுக்கு உதவும். பிற்காலத்துக்கு பாருங்கள், இதில் பெரிய கிணறு மாதிரி கிடக்குது. குழாய் கிணறு அடிக்க போகிற கிடங்கு மாதிரி இருக்குது பாருங்க. அங்காலெல்லாம் பாருங்க, இஞ்சால வந்து அவன் பெரிய பெரிய காணியான். இது அவன் ரோட்டு தான். இது அவன் அண்ணன் வீடு. அங்கால சைட்டு அண்ணன் வீடு. நல்ல சோலையாக இருக்குது. தெல்லிப்பளை பார்த்தீங்கன்னா நல்ல சோலையாக இருக்குது. பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது, நல்லா இருக்குது. உண்மையில் நல்ல நல்ல வீடுகளெல்லாம் கட்டியிருக்கேன் இப்போ வேறு வேறு இஞ்சாலையெல்லாம்.